வணக்கம். செங்கத்தில் தனியார் பள்ளியில் படித்து வரும் ஒன்பதாம் வகுப்பு மாணவனை வகுப்பு ஆசிரியை அடித்த விவகாரம் குறித்து பெற்றோர்கள் மாணவனுடன் பள்ளி முன்பு தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தோக்கவாடி பகுதியைச் சார்ந்தவர் ஏழுமலை. இவர் ஆட்டோ ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மகன் சபரீசன் என்பவர் செங்கம் பகுதியில் இயங்கி வரும் சகாய மாதா தமிழ் வழி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் கையில் காயத்துடன் வந்த தனது மகனை விபரம் குறித்து கேட்டபொழுது சாதாரண காயம் என சொல்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் இரண்டு நாட்களாக பள்ளி மாணவன் பள்ளிக்கு செல்லாமல் அழுதபடியே வீட்டிலேயே விடுப்பு எடுத்து இருந்ததால் மாணவனின் பெற்றோர்கள் சந்தேகமடைந்து விபரம் குறித்து கேட்டபொழுது பள்ளி ஆசிரியை தன்னை அடித்ததாகவும் இனிமேல் பள்ளிக்கு நான் செல்ல மாட்டேன் என்று பெற்றோர்களிடம் கூறியுள்ளார். இதனை அடுத்து மாணவனின் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் முறையாக இது குறித்து கேட்கச் சென்ற பொழுது முறையான பதில் அளிக்காமல் மாறாக உங்கள் மீதே காவல் நிலையத்தில் புகார் அளிப்போம் எனவும் உன் மகனின் எதிர்காலத்தை வீணாக்கி விடுவோம் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மேலும் அவதூறான வார்த்தைகளால் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் பாதிக்கப்பட்ட மாணவனுடன் அவரது தந்தை பள்ளியின் வாசலில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. ஏற்கனவே அப்பள்ளியில் முறையான கழிப்பிட வசதி இல்லாமலும் ஆபத்தான முறையில் மின்சார உயர் அறுந்த நிலையில் இருப்பதாகவும் முறையான அடிப்படை வசதிகளின்றி இருப்பதாகவும் பெற்றோர்கள் முறையிட்டும் பள்ளி நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாக குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் பள்ளி மாணவனை ஆசிரியை அடித்த குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம்.
செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் தோக்கவாடியை சேர்ந்த நான் ஆட்டோ டிரைவர். என் பையன் சகாயமாதா தமிழ் மீடியத்தில் படிக்கிறான். நாலு டெஸ்ட்டு வச்சாங்க. அதில் மூணு டெஸ்ட்டு நல்ல மார்க் எடுத்துருக்கான். ஒரு டெஸ்ட்டில் வந்து ஒரு சப்ஜெக்டில் கம்மியாக மார்க் எடுத்திருக்கான். அதுக்கு ஸ்கூலில் எல்லாருமே கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. அடித்ததால இந்த கையில் வீங்கிட்டு மூணு நாளாக என்கிட்ட சொல்லல. சொன்னால் எங்கே ஸ்கூலில் திரும்ப வந்து சேர்க்க மாட்டாங்க, போக மாட்டாங்கன்றதால சொல்ல. சீவு பிடிச்சி நேற்று எஸ்எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு நான் பார்க்கும்போது இது வீங்கிட்டு இருக்குது. வீக்கம் வந்துச்சுன்னா ஸ்கேன் தேவையில்ல, வீங்குச்சுன்னா எலும்பு ஸ்கேன் பண்ணணும், எலும்பில் அடிபட்டுதுன்னா அதை சீவு பிசுக்கி கட்டு போட்டு விட்டாங்க. அது விட்டது. இப்போ வந்து கேட்டதுக்கு நீ எப்படி பேசலாம், நீ போதையில் இருக்கிறியா, குடிச்சிட்டு வந்துக்கிறியா, உன் பிள்ளைங்க படிக்கவே படிக்காது, நீ டிசி வாங்கி நீ எப்படி வெளியே போயிடுற பாரு, டிசியே கொடுக்க மாட்டேன், உன் புள்ளைய புள்ளைய கூட்டின்னு வெளியே இட்டுன்னு போ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க அவங்கெல்லாம். நான் எதுவும் இல்லை, என் பையன் ஏன் அடிச்சிங்க, என்ன தப்பு பண்ணான், அடிங்க, நான் அடிக்க வேணாம்னு சொன்னேன். இதுமாரி அடிச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு இதுமாரி பண்ணுறாங்க. உன் புள்ள படிக்காது, நீ வெளியே போன்னு சொல்கிறாங்க.
சத்தமாக பேசு.
ஸ்கூலுக்கு வந்தேன். டெஸ்ட் வச்சாங்க ஒன்றுத்தில் வேதலை, அதுக்கு அடிச்சிட்டாங்க மிஸ் மிஸ். கையெல்லாம் வீங்கிடுச்சு.
கை.